மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் பிள்ளைகளே. நாங்கள் தரம் ஆறு மாணவர்களுக்கான நத்தார் பண்டிகை பற்றி இன்று பார்க்க உள்ளோம். நாங்கள் ஏற்கனவே பண்டிகைகள் பற்றி போன கடந்த வகுப்புகளில் பார்த்திருக்கின்றோம். அதாவது பண்டிகை என்று சொல்லும்போது தைப்பொங்கல், அடுத்ததாக பார்த்தோம் புது வருட பிறப்பு, வெசாக், ரம்லான், இப்படி நான்கு பண்டிகைகள் பற்றி பார்த்த நாங்கள் இப்பொழுது நத்தார் பண்டிகை பற்றி நாங்கள் பார்க்க போகின்றோம். இதிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் நத்தார் தேவாலயம் காணப்படுகின்றது. அந்த தேவாலயத்திலே கிறிஸ்மஸ் ட்ரீ காணப்படுகின்றது. அடுத்தது ஒரு மாட்டு தொழுவம் காணப்படுகின்றது. இதிலே மான். அடுத்ததாக தேவாலயத்தில் வணங்குவதற்காக இங்கு மக்கள் வந்திருக்கின்றார்கள். இந்த காட்சி வந்து ஒரு பாலன் பிறப்பு, அதாவது இயேசு பாலனுடைய பிறப்பை பற்றி எடுத்து காட்டுகின்றது. இயேசு பாலன் வந்து மாட்டு தொழுவத்தில் தான் அவர் பிறந்தார் என்று கிறிஸ்தவ மக்களால் கூறப்படுகின்றது. பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த கிறிஸ்மஸ் நத்தார் பண்டிகை மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் சாரி இருபத்தி ஐந்தாம் திகதி கொண்டாடப்படுகின்றது. மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி கொண்டாடப்படுகின்றது. இந்த நத்தார் பண்டிகை கிறிஸ்தவ மதத்தவர்களால் கொண்டாடப்படுகின்றது. அந்த பண்டிகையின் போது அவர்கள் தேவாலயத்திற்கு செல்வார்கள். அடுத்ததாக கிறிஸ்மஸ் தாத்தா என்று அழைப்பார்கள். கிறிஸ்ம கிறிஸ்மஸ் தாத்தா அன்றைய தினத்திலே சிறுவர்கள், இளைஞர்கள் அவர்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துவதற்காக, மகிழ்ச்சியாக இருப்பதற்காக, அன்றைய நத்தார் தினம் மகிழ்ச்சியாக இருப்பதற்காக அவர்களுக்கு மிகவும் சிறந்த பொருட்களை, மகிழ்ச்சிகரமான சில பொருட்களை அவர் வழங்குவார் அந்த கிறிஸ்மஸ் தாத்தா என்று சொல்லப்படுகின்றது. அடுத்ததாக இந்த கிறிஸ்மஸ் தினத்திலே அவர்கள் ஹெரோல் கீதம் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது நத்தார் சம்பந்தமான பாடல்கள், இயேசுபாலன் பிறப்பு சம்பந்தமான பாடல்கள், இயேசுபாலனுடைய மகிமைகள், அப்படியான கருத்துக்களை கொண்ட பாடல்களை பாடுவதும் இங்கு நிகழ்வாக இருக்கின்றது. மற்றது அலங்கரிப்பார்கள். தங்களுடைய வீடுகள், தேவாலயங்கள் அவற்றினை அலங்கார பொருட்களை கொண்டு அலங்கரித்து வீடுகளில் கூட அன்றைய தினம் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் கிறிஸ்மஸ் ட்ரீயை வைத்து அதிலே சிறிய ஒரு சின்ன மாட்டுத் தொழுவம் மாதிரி செய்து அதிலே இயேசுபாலன் பிறப்பை காட்சிப்படுத்தி இருப்பார்கள். அந்த கிறிஸ்மஸ் ட்ரீயிலே மின் விளக்குகள் மின் விளக்குகளை போட்டு மிகவும் அழகாக அந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை செய்வார்கள். இப்போ நத்தார் வந்து யாரால் கொண்டாடப்படுகின்றது என்று சொன்னால் கிறிஸ்தவ மதத்தவர்களால் கொண்டாடப்படுகின்றது. அது இருபத்தி ஐந்தாம் திகதி, அதாவது மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி கொண்டாடப்படுகின்றது. மற்ற மற்ற மதத்தவர்களின் பண்டிகை போல்தான் இந்த பண்டிகையும் அவர்கள் உறவினர் வீடுகளுக்கு செல்வார்கள். முதலிலே தேவாலயத்துக்கு சென்று அங்கு தேவாலயத்திலே அவர்களுடைய தரிசனங்களை முடித்த பிற்பாடு அவர்கள் உறவினர்களின் வீடுகளுக்கு செல்வார்கள். பகிர்ந்துண்ணல் என்பது இடம்பெறும். அதாவது தங்களுடைய வீடுகளிலே தாங்கள் செய்த சில உணவுப் பொருட்களை மற்றவர்களுக்கும் கொடுத்து மகிழ்ச்சிகரமான முறையிலே இந்த பண்டிகையை கொண்டாடுவார்கள். இதே போல்தான் நாங்கள் பார்த்தோம் தைப்பொங்கல். ஸ்டார்ட்லே நாங்கள் பார்த்து நாங்கள் தைப்பொங்கல் விழா. தைப்பொங்கல் விழாவும் இங்கு காணப்படுகின்றது. அதாவது முதலிலே நான் கூறினேன், தைப்பொங்கல் விழா என்றால் எவ்வாறு நிகழ்ந்திருக்கும், அது வந்து இந்து மக்களுடைய தைப்பொங்கல் நிகழ்வு. அங்கே பார்த்தீர்கள் என்றால் இதிலே அப்பா, அம்மா, தாத்தா, அப்பா அம்மா அவர்களுடைய பிள்ளைகள், அவர்கள் எவ்வாறான உடைகளை அணிந்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு மதத்தவர்களுக்கும் ஒவ்வொரு கலாச்சாரங்கள் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் தரம் ஆறிலே பாருங்கள் எவ்வகையான பண்டிகைகளை பார்க்கின்றோம் என்று. அதாவது தைப்பொங்கல், அடுத்தது புது வருட பிறப்பு, அடுத்தது வெசாக், ரம்லான், நத்தார். ஆகவே அன் ஐந்து பண்டிகைகள் பற்றி நாங்கள் தரம் ஆறிலே பார்த்துள்ளோம். தைப்பொங்கல் நிகழ்வு என்றால் அதை பற்றி எவ்வாறு நாங்கள் எழுதுவது, தைப்பொங்கல் எவ்வ எப்போது நடைபெறும், தை மாதத்தில் நடைபெறும். அப்போ அந்த தைப்பொங்கல் தினத்தில் என்னென்ன நிகழ்வுகள் இடம்பெறும், என்னென்ன நிகழ்வுகள் என்று சொன்னால் பொங்கல் பொங்குவது, அந்த பொங்கலை பொங்கும்போது எவ்வாறு நாங்கள் நிறைகுடம் வைக்க வேண்டும், அந்த நிறைகுடத்தில் என்னென்ன பொருட்கள் இருக்க வேண்டும், அடுத்ததாக பொங்கல் பானையை நாங்கள் எவ்வாறு அதை அலங்கரிக்க வேண்டும், திருநூறு பூசி சந்தனம் போட்டு குங்குமமிட்டு அந்த பொங்கல் பானையை எவ்வாறு நாங்கள் அலங்கரிக்க வேண்டும், இந்த தைப்பொங்கல் தினம் யாருக்காக கொண்டாடப்படுகின்றது, ஆ தைப்பொங்கல் தினத்தன்று சூரியனை வணங்கி இந்த தைப்பொங்கல் தினத்தை நாங்கள் கொண்டாடுகின்றோம். உழவர் திருநாள் என்றும் இது இந்த திருநாள் அழைக்கப்படுகின்றது, தைப்பொங்கல். அப்போ தைப்பொங்கல் தினத்தை பற்றி நாங்கள் பார்த்து நாங்கள் அடுத்ததாக பார்த்தோம் என்று சொன்னால் புது வருட பிறப்பு. புது வருட பிறப்பு வந்து அது இந்து மக்களுடைய விழாவாகவும் காணப்படுகின்றது, பௌத்த மக்களுடைய விழாவாகவும் காணப்படுகின்றது. அந்த புது வருட தினத்தன்றும் நாங்கள் என்ன செய்கின்றோம் என்று சொன்னால் இவ்வாறாக கோவிலுக்கு போவோம். இந்து மக்கள் கோவிலுக்கு போவார்கள், அதே மாதிரி பௌத்த மக்கள் விகாரைக்கு செல்வார்கள். இங்கு விகாரை காணப்படுகின்றது, விகாரைக்கு செல்வார்கள். அதே போல் அங்கும் பகிர்ந்துண்ணல். இந்த பகிர்ந்துண்ணல் என்பது எல்லா மதத்தவர்களுடைய விழாக்களிலும் முக்கிய இடத்தை பெறுகின்றது. அடுத்ததாக அவர்களுடைய சமய ரீதியான அவர்களுடைய வணக்க ஸ்தலம், அந்த வணக்க ஸ்தலத்துக்கு செல்வது முக்கிய ஒரு நிகழ்வாக காணப்படுகின்றது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த புது வருட பிறப்பன்று எங்களுடைய இந்து மக்கள் மருத்து, அதாவது சைவ மக்கள் மருத்து நீர் வைத்து அதிகாலையில் எழுந்து மருத்து நீர் வைத்து குளித்து தோய்ந்து விட்டுத்தான் புத்தாடை அணிந்து அவர்களுடைய அடுத்த கர்மங்களுக்கு ஆயத்தமாக செல்வார்கள் புது வருட பிறப்பன்று. அடுத்ததாக பார்த்தீர்கள்னு சொன்னால் நாங்கள் வெசாக்கை பற்றி பார்த்து நாங்கள் வெசாக் வந்து பௌத்த மக்களின் ஒரு விழா. அன்றைய தினமும் அவர்கள் பௌத்த மக்கள் வெசாக் கூடுகள் அமைத்து மிகவும் அலங்காரமாக புத்த பெருமானின் முக்கியமான சில நிகழ்வுகளை அங்கு காட்சிப்படுத்தலின் மூலம் அவர்கள் காட்டுவார்கள். வெசாக் கூடுகளை அமைப்பார்கள், வெசாக் பந்தல்களை அமைப்பார்கள். அப்படியான நிகழ்வுகள் அந்த பந்தல்களை அமைத்து அங்கே மின்குமிழ்களை பூட்டி மிகவும் அலங்காரங்கள், வடிவான அலங்காரங்களாக செய்து மிகவும் அலங்காக அழகாக அந்த கூடுகளை போட்டு அவர்களுடைய விழாவினை அவர்கள் கொண்டாடுவார்கள் வெசாக். அடுத்ததாக ரம்லான். ரம்லானும் அவ்வாறுதான், அது இஸ்லாமிய மக்களுடைய விழாவாக காணப்படுகின்றது. அன்று அவர்கள் பள்ளிவாசலுக்கு போய் அங்கும் அவர்கள் அப்படித்தான் பகிர்ந்துண்ணல் என்ற ஒரு விடயம் அங்கும் இடம்பெறுகின்றது.
அப்பொழுது நாங்கள் இப்போது தரம் ஆறிற்கான பண்டிகைகள் பற்றி பார்த்தோம். உங்களுக்கு தைப்பொங்கலை பற்றி எவ்வாறு நாங்கள் விளக்கம் கொடுக்க வேண்டும் என்பதும் உங்களுக்கு தெரியும். அடுத்ததாக புது வருட பிறப்பு, அடுத்ததாக வெசாக், அடுத்தது ரம்லான், அடுத்தது நத்தார் பண்டிகை. நாங்கள் ஐந்து வகையான பண்டிகைகளையும் பார்த்துள்ளோம். இந்த எங்களுடைய சமயத்தை மட்டும் நாங்கள் தெரிந்து கொள்வதை விட மற்ற சமயங்களையும் நாங்கள் ஓரளவில் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு கலாச்சாரம் என்று ஒன்று உள்ளது. எங்களுடைய சைவ மக்கள் கோவிலுக்கு செல்லும்போது எவ்வாறு செல்ல வேண்டும்? ஆண்கள் வேட்டி உடுத்து அந்த கோவிலுக்குள் செல்லும் பொழுது அவர்கள் மேலங்கி, அதாவது சேட்டை கலட்டி சால்வைகள் போட்டு அவ்வாறு தான் செல்வார்கள். அதே போல் பெண்களும் எங்களுடைய சைவ பெண்கள் கோவிலுக்குள் செல்லும் பொழுது சாரி, ஹாஃப் சாரி அப்படி இருக்கின்றது, பாவாடை சட்டை, இவ்வாறான ஆடைகளை போட்டு தலைமுடி தலைமுடியை விரித்து கொண்டு செல்லக்கூடாது. அதாவது சைவ மக்கள் அவர்களுடைய கோவிலுக்குள் செல்லும் பொழுது அந்த தலைமுடியை வடிவாக அழகாக பின்னி வடிவாக மாலைகளை வைத்து அழகாக செல்ல வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு முறைகள் இருக்கின்றது. ஆகவே நாங்கள் அந்த முறைகளை அந்தந்த சமய மக்கள் பின்பற்றுவார்கள். அப்போ நாங்கள் இன்னும் ஒரு சமயத்தினுடைய தேவாலயத்துக்கு செல்லும் பொழுது அவர்களுடைய வழிபாட்டு முறைகளை நாங்கள் கவனிக்க வேண்டும். ஆகவேதான் எல்லா இன மக்களுடைய எல்லா மதத்து மக்களுடைய நாங்கள் விழாக்களை பற்றியும் இந்த இயர் சிக்ஸ், அதாவது தரம் ஆறிலேயே நாங்கள் கவனித்து கொள்ள வேண்டும். இதொரு சமய சமூக விழுமிய பண்புகளாக கூட இந்த நிகழ்வுகள் காணப்படுகின்றது. தரம் ஆறில் நாங்கள் அதாவது சங்கீதம் என்ற ஒரு பாடம் உங்களுக்கு தரம் ஆறிலே முதன் முதலாக கற்பிக்கப்படுகின்றது. அப்போ கற்பிக்கப்படும் போது அந்த தரம் ஆறிலே சரியான முறையிலே நீங்கள் அந்த அத்திவாரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்பொழுது நாங்கள் தரம் ஆறிலே நத்தார் என்பது தரம் ஆறுக்கான மூன்றாம் தவணைக்கான இறு இறுதியாக காண்பிக்கப்படும் ஒரு பகுதி.
அநேகமாக நாங்கள் கிட்டத்தட்ட ஆறாம் ஆண்டு தரம் ஆறுக்கான பகுதிகள் நிறைவிற்கு வந்து கொண்டிருக்கின்றது. இந்த தரம் ஆறில் சரியான விளக்கங்களை நீங்கள் பெற்றால்தான் நீங்கள் தரம் ஏழு, தரம் எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று நாங்கள் இவ்வளத்தையும் இவ்வளத்தோட விட்டுட்டு அங்கால ஏழில் படித்தா சரி அப்படி என்று போக முடியாது. ஏனென்றால் நீங்கள் தரம் ஆறில் ஸ்டார்டில் படித்த நீங்கள் சூழலின் கேட்கப்படும் இசை, அந்த இசை மூலம் எப்படி சங்கீதம் உருவாகின்றது. அடுத்ததாக ப படித்தீர்கள் புத்தளிப்பு கருவி. அந்த கருவிகளின் ஓசைகள் எப்படி இருக்கும், அந்த புத்தளிப்பு கருவிகளில் இருந்து பிறகு பிறகு நீங்கள் வகுப்புகளில் படிக்க போறீ போகின்றீர்கள். வயலின், வீணை, மிருதங்கம் அப்படி ஒவ்வொரு கருவிகளாக வந்து கொண்டிருக்க போகின்றது. இப்போ நீங்கள் அந்த இசை எழுப்பும் கருவிகள் என்ற வகையில் புத்தளிப்பு கருவிகளை பற்றி படித்தனீர்கள். அப்போ புத்தளிப்பு கருவியில் உங்களுக்கு மூன்றாம் தவணைக்கு எவ்வாறு கேள்விகள் வரலாம், அந்த கேள்விகள் எவ்வாறு அமைந்திருக்கும் என்பதைத்தான் நான் இப்பொழுது இறுதி பகுதிக்கு வந்தபடியால் மேலோட்டமாக சொல்லிக்கொண்டு போகின்றேன். முதலாம் தவணையில் நாங்கள் படித்த நாங்கள் புத்தளிப்பு கருவி, அந்த புத்தளிப்பு கருவிகளை செய்யப்படும் பொருட்கள் அவை, புத்தளிப்பு கருவிகள் எவ்வாறு அமைந்திருக்கும் என்பது பற்றி பார்த்த நாங்கள். அடுத்ததாக சிறுவர் பாடல் ஒன்று பார்த்தோம். அந்த சிறுவர் பாடலிலே தாளம், சுருதி இவை எவ்வாறு முக்கியம், ஏன் முக்கியம், சங்கீதத்திற்கு ஏன் முக்கியம். இந்த சுருதி வந்து ரெண்டு வகை என்று பார்த்தோம். பஞ்சம சுருதி, மத்திம சுருதி. பஞ்சம சுருதி வந்து உங்களுக்கு தெரியும், மத்திய சட்ஜத்தை ஆதாரமாக ஆதார சட்ஜமாக வைத்துக்கொண்டு பாடுவதுதான் பஞ்சம சுருதி. அதே மாதிரி மத்திய ஸ்தாயி சுத்த மத்திமத்தை ஆதார சட்ஜமாக வைத்துக்கொண்டு பாடுவது மத்திம சுருதி. நாங்கள் வழமையாக பாடுவது வந்து பஞ்சம சுருதி. ஆகவே தான் நாங்கள் பஞ்சம சுருதி. இந்த சுருதி என்பது உங்களுக்கு இந்த தரம் ஆறில் முடிகிற விடயம் அல்ல. இப்போ சுருதியை நீங்கள் மிகவும் அவதானமாக கவனிக்க வேண்டும். அடுத்தது தாளம். அந்த தாளமும் அந்த சிறுவர் பாடலிலே இசை பயில்வோம் என்ற சிறுவர் பாடலிலே தாளம் குறிப்பிடப்பட்டது. அந்த தாளத்தில் வேறு மூன்று அங்கங்கள் பற்றி குறிப்பிடப்பட்டது. அதாவது லகு, திருதம், அனுதிருதம். இந்த லகு, திருதம், அனுதிருதம் ஏன் மேலோட்டமாக இறுதியாக வரும்போது கூட முதல்ல என்று சொல்லிக்கொண்டு வாரேன் என்று சொன்னால், இந்த லகு, திருதம், அனுதிருதம் என்ற அங்கம் உங்களுக்கு தரம் பதினொன்றுலேயும் வரப்போது, மிகவும் விரிவாக வரப்போது. இந்த லகு என்றால் என்ன, திருதம் என்றால் என்ன, அனுதிருதம் என்றால் என்ன என்பது இப்போதே நீங்கள் கவனித்து வைத்திருக்க வேண்டும். லகு ஜாதி பேதம் அடையும் அங்கம். இந்த லகு ஜாதி பேதம் அடைகிறது பிறகு நீங்கள் படிப்பீர்கள். ஐந்து விதமாக ஜாதி பேதம் அடைகின்றது. பிறகு அது முப்பத்தஞ்சு தாளங்களாக எப்படி மாறப்போகின்றது. ஆகவே நீங்கள் லகு என்றால் என்ன, அது எவ்வாறு போடுவது, லகுவை தட்டி விரல் எண்ணுவது தான் லகு. தட்டி திருப்புறது திருப்புறது வந்து திருதம். ஒரு தட்டு மட்டும் அனுதிருதம்.
இவை அந்த பாடலின் பாடலின் மூலமாக உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். அடுத்ததாக நாங்கள் பார்த்தோம் சிறிய அரும்பத விளக்கம் என்று. அரும்பத விளக்கம் என்று சொல்லும்போது ஸ்வரம் பற்றி பார்த்து நாங்கள் ஸ்வரம், அந்த ஸ்வரம் ஏழு ஸ்வரம் என்று பார்த்து நாங்கள் அந்த ஏழு ஸ்வரமும் எவ்வாறு பெயர்கள் கொடுக்கப்பட்டுள்ளன, அதாவது அந்த ஸ்வரத்திற்கு வடமொழியில் எவ்வாறு பெயர்கள் என்று கூறியிருந்தேன். அப்போ உங்களுக்கு கேள்விகள் வரலாம் மூன்றாம் தவணையில் கூட. ஸ்வரம் ஏழு ஸ்வரங்களின் வடமொழி பெயர்களை தருக என்று சொன்னால் வடமொழி பெயர்களை நீங்கள் குறிப்பிட வேண்டும். அதாவது ஏழு ஸ்வரங்களின் வடமொழி பெயர்கள் சட்ஜம், ரிஷபம், காந்தாரம், மத்திமம், பஞ்சமம், தைவதம், நிஷாதம். அதற்கான கேள்வி இவ்வாறு விடை அமைந்திருக்கும். அடுத்த கேள்வியாக நீங்கள் ஸ்வரத்தில் பார்த்த நாங்கள் இந்த ஏழு ஸ்வரங்களுக்கும் வழங்கப்படும் தமிழ் இசை பெயர். இந்த ஏழு ஸ்வரங்களுக்கும் வழங்கப்படும் தமிழ் இசை பெயர். அப்போ அந்த தமிழ் இசை பெயர் என்று சொன்னால் நீங்கள் குறிப்பிட வேண்டும். குரல், சட்ஜத்துக்கு குரல், ரிஷபம், துத்தம். அப்போ அதை ஓர்டரிலேயே நீங்கள் பாடமாக்கி வச்சி வச்சீர்களானால் உங்களுக்கு அது இலகுவாக இருக்கும். அதாவது குரல், துத்தம், கைக்கிளை, உலை, இழி, விளரி, தாரம். இந்த ஓர்டரில் நீங்கள் பாடமாக்கினால் இங்கால சட்ஜம், ரிஷபம் அந்த ஓர்டரில் வரைக்கும் இங்கால சாக்கு குரல், ரிஷபம், துத்தம், அந்த மாதிரி உங்களுக்கு மிகவும் இலகுவாக அதை நீங்கள் கவனத்தில் கொள்ளலாம். அடுத்ததாக நாங்கள் பார்த்தோம் ரெண்டாம் தவணையிலையும் பார்த்தோம் நாங்கள். முதலாம் தவணையில் சங்கீதம், நாதம் பார்த்தோம். சங்கீதம் என்று சொன்னால் நீங்கள் பார்த்த நாங்கள் பார்த்த நாங்கள் முற்காலத்தில் மூன்று பிரிவாக இருந்தது. அதாவது கீதம், வாத்திய, நிருத்தியம். முதலாவது கீதம், வாத்திய, நிருத்தியம். அது பிற்பட்ட காலத்தில் கீதமும் வாத்தியமும் சேர்ந்துதான் சங்கீதம் என்று அழைக்கப்பட்டது. அப்போ கீதம், வாத்தியம், சங்கீதம் என்று அழைக்கப்பட்டது. நிருத்தியக்கலை என்பது நடனக்கலை தனியாக இருந்தது என்று பார்த்து நாங்கள். அடுத்ததாக நாதம் பார்த்து நாங்கள். நாதம் என்று சொல்லும்போது காதிற்கு இனிமையை தரும்படியான ஒளிதான் நாதம். அந்த நாதம் எத்தனை வகைப்படும் என்று கேள்வி வரும்போது ரெண்டு வகைப்படும். அவற்றின் பெயர்களை குறிப்பிடுக என்று சொன்னால் ஆகதநாதம், அநாகதநாதம்.
அடுத்தது ஆகதநாதம் என்றால் என்ன என்று கேட்கப்படும் வினாவிற்கு மனிதனுடைய முயற்சியினால் உருவாக்கப்படும் நாதம் ஆகதநாதம். உங்களுக்கு தவணை மூன்றிற்கு வினா வரலாம். மனிதனுடைய முயற்சியினால் உருவாக்கப்படும் நாதம் ஆகன ஆகதநாதம். அதற்கு உதாரணம் வந்து நாம் பாடும் சங்கீதம், அதாவது நாங்கள் பாடுற பாடல்கள். அடுத்ததாக வாத்தியங்களில் வாசிக்கப்படும் சங்கீதம். அதற்கு உதாரணம் வந்து வீணை, வயலின், மிருதங்கம், நாதஸ்வரம், இப்படி எல்லா வாத்தியங்களும் வரும். அநாகதநாதம் என்று சொன்னால் மனிதனுடைய முயற்சி இன்றி இயற்கையாகவே கேட்கப்படும் நாதம். அதாவது மனிதனுடைய முயற்சி இன்றி இயற்கையாகவே கேட்கப்படும் நாதம்தான் அநாகத நாதம். இந்த நாதத்தை வந்து யோகிகளால் தான் கேட்க முடியும். அதாவது சங்கீதத்திலேயே மிகவும் திறமையான, அதற்கென்றே தங்களை அர்ப்பணித்த, சங்கீதத்திற்கென்றே தங்களை அர்ப்பணித்த யோகிகள், அவர்களால் தான் இந்த நாதத்தை கேட்க முடியும். அதுதான் அநாகத நாதம். அநாகத நாதத்தை கேட்டு உணர்ந்த யோகி யார் என்று சொன்னால் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி. நான் இப்போது நீங்கள் மூன்றாம் தவணைக்கு வரும் வினாக்களை பற்றி சுருக்கமாக கூறிக்கொண்டு போகின்றேன். அவற்றினை நீங்கள் நோட் பண்ணி எடு எடுப்பதாக இருந்தாலும் எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் நாங்கள் ஸ்வரம் பார்த்துட்டோம், நாதம் பார்த்தோம் நாங்கள். அடுத்தது இந்த பண்டிகைகள் பற்றி பார்த்து நாங்கள். அதுக்கிடையில் நாங்கள் தாளம் பற்றி பார்த்தோம். தாளம், தாளத்தில் வர்ற அங்கங்கள். தாளம் என்றால் என்ன என்று கேட்கப்பட்டால் அதற்கு நீங்கள் கொடுக்கும் விடை கையினாலோ கருவியினாலோ பாட்டின் கால அளவை அனுசரித்து போடப்படுவது தாளம் எனப்படும். அதாவது தாளம் என்றால் என்ன என்று கேட்கப்படும் கேள்விக்கு நீங்கள் கொடுக்கப்படும் விடை என்னவென்று சொன்னால் கையினாலோ கருவியினாலோ பாட்டின் கால அளவை அனுசரித்து போடப்படுவதுதான் தாளம் என்று அழைக்கப்படும். அடுத்ததாக தாளத்தில் வரும் அங்கங்களை குறிப்பிடுக என்று சொன்னால் அதற்குரிய விடை லகு, திருதம், அனுதிருதம். லகு என்று சொன்னால் ஒற்றை செங்குத்து கோடு.
திருதம் என்று சொன்னால் வட்ட வடிவம், அனுதிருத்தம் என்று சொன்னால் பிறை வடிவம். அடுத்ததாக லகு ஜாதிகளின் அடிப்படையில் எண்ணிக்கை வித்தியாசம் அடையும். திருதம் வந்து தட்டி திருப்புறது மட்டும் திருதம். அப்ப திருதத்தினுடைய அட்சரம் இரண்டு. அனுதிருதத்தின் அட்சரம் எத்தனை என்றால் அதற்குரிய விடை ஒன்று. என்ற அனுதிருதம் ஒரு தட்டு மட்டும். ஆகவே அங்கு அனுதிருதத்தின் அட்சரம் வந்து ஒன்று. அடுத்ததாக நாங்கள் பார்த்த நாங்கள் மண்ணை நம்பி என்ற ஒரு பாடல் பார்த்தோம், நாட்டார் பாடல். இந்த பாடலின் வகை யாது என்றால் இது நாட்டார் பாடல் வகையைச் சேர்ந்தது. அதாவது ஒரு உழவர் பாடலாக இது காணப்படுகின்றது. அடுத்ததாக கண்ணன் புரிந்த லீலை. இது கண்ணனுடைய சில அவருடைய விளையாட்டுக்களை, அவருடைய சில விளையாட்டு செய்கைகள், அப்படியான சில விடயங்களை கொண்டு அவருடைய அந்த கருத்துக்களை நிறைந்ததான் இந்த கண்ணன் புரிந்த லீலை என்ற பாடல் அமைந்துள்ளது. இது ஒரு சிறுவர் பாடலாக காணப்படுகின்றது. அதாவது கண்ணன் புரிந்த லீலை என்னும் பாடல் எவ்வகை பாடல் என்று சொன்னால் அது ஒரு சிறுவர் பாடலாக காணப்படுகின்றது. அடுத்ததாக நாங்கள் பார்த்து நாங்கள் பண்டிகைகள். இந்த பண்டிகைகள்லாம் நாங்கள் ஐந்து பண்டிகைகள் பார்த்தோம். அந்த ஐந்து பண்டிகைகளும் என்னென்ன பண்டிகைகள் என்று நாங்கள் பார்த்து நாங்கள் முதலாவது தைப்பொங்கல், அடுத்தது புது வருட பிறப்பு பார்த்து நாங்கள், அடுத்ததாக வெசாக் பார்த்து நாங்கள், அடுத்தது ரம்லான் பார்த்து நாங்கள், அடுத்தது நத்தார் பண்டிகை பார்த்தோம். இவற்றினை அடிப்படையாக கொண்டுதான் உங்களுக்கு மூன்றாம் தவணைக்கான வினாக்கள் வரும். லகுவின் அடையாளம் நீங்கள் எல்லா பாடல்களிலேயும் நாங்கள் இந்த லகு திருதம் என்பது வருகின்றது. அப்போ லகுன்ற அடையாளம் என்னென்று கேட்டால் உங்களுக்கு தெரிய வேண்டும். அதை விட அங்க முடிவு, அங்க முடிவு என்று சொன்னால் ஒவ்வொரு அங்கங்களுக்கும் இடையில வாரதான் அங்க முடிவு, ஒற்றை செங்குத்து கோடு. ஆவர்த்தன முடிவு என்றால் இரட்டை செங்குத்து கோடு, இதுதான் ஆவர்த்தன முடிவு. ஆகவே மாணவர்களே, நாங்கள் இப்போது இந்த தரமாறிற்கான சில வினாக்களும் பார்த்தோம். வெசாக் பார்த்து நாங்கள், அடுத்தது ரம்லான் பார்த்து நாங்கள், அடுத்தது நத்தார் பண்டிகை பார்த்தோம்.
இவற்றினை அடிப்படையாக கொண்டுதான் உங்களுக்கு மூன்றாம் தவணைக்கான வினாக்கள் வரும். லகுவின் அடையாளம் நீங்கள் எல்லா பாடல்களிலேயும் நாங்கள் இந்த லகு திருதம் என்பது வருகின்றது. அப்போ லகுன்ற அடையாளம் என்னென்று கேட்டால் உங்களுக்கு தெரிய வேண்டும். அதை விட அங்க முடிவு, அங்க முடிவு என்று சொன்னால் ஒவ்வொரு அங்கங்களுக்கும் இடையில வாரதான் அங்க முடிவு, ஒற்றை செங்குத்து கோடு. ஆவர்த்தன முடிவு என்றால் இரட்டை செங்குத்து கோடு, இதுதான் ஆவர்த்தன முடிவு. ஆகவே மாணவர்களே, நாங்கள் இப்போது இந்த தரமாறிற்கான சில வினாக்களும் பார்த்தோம், பண்டிகைகளையும் நாங்கள் பார்த்துள்ளோம். அடுத்ததாக நடைகளும் பார்த்து நாங்கள், அதாவது திஷ்ட நடை, சதுஷ்ட நடை. திஷ்ட நடை என்றால் அது மூன்று எண்ணிக்கையை கொண்டது. அதனுடைய ஜதி வந்து தா கி ட, தா கி ட, மூன்று எண்ணிக்கையை கொண்டது. அடுத்தது சதுஷ்ட நடை என்று சொல்லும்போது தா க தி மி, இது சதுஷ்ட நடை. தாளத்தில் தாளம் பார்த்த நாங்கள். அடுத்த திஷ்ட நடை, சதுஷ்ட நடை பார்த்த நாங்கள். இவ்வாறு இந்த பகுதிக்குள் வரும் வினாக்களை பற்றியும் பார்த்துள்ளோம். இத்துடன் இப்பகுதியினை நாங்கள் நிறைவு செய்து கொண்டு அடுத்த பகுதிக்கு செல்வோம்.
Kalvi டிவியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.